கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பதிவை பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த பதிவில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். போன பதிவை பார்க்காதவங்க தயவு செஞ்சு போன பதிவை பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டால், போன பதிவில் விசேஷமாக இந்த குரானுடைய சட்டங்கள், இந்த க கண்மணி நாயகம் கொடுத்த சட்டங்கள் எப்பேற்பட்ட கலாச்சார சீரழிவுகளை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்திருக்கு, அதை ஆயிரத்தி நானூறு வருஷமாக பின்பற்றி வருகிற அந்த புண்ணியவான்கள்லாம் எப்பேற்பட்ட காரியங்களை எல்லாம் இந்த உலகம் முழுவதும் செய்து கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறது நமக்கு அப்பட்டமான வெளிச்சமாக இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தோம் போன தடவை எப்படி இந்த புண்ணியவான்கள் வந்து ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசான தன்னுடைய மனைவிகளை கூட, மாதவிடாய் நின்று போன மனைவிகளை கூட அவங்க விவாகரத்து பண்ணுறது வழக்கம். அதாவது சின்ன வயசுல விவாகரத்து பண்ணால் சரி, புதுசாக கல்யாணம் ஆச்சு, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏற்றுக்கிற மாட்டேங்கிறாங்க, ஒத்து போகலை அப்படிங்கிறதெல்லாம் இருக்கலாம். ஆனால் நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு வய வயசுக்கு அப்புறம் விவாகரத்து பண்ணுற வழக்கம் இருந்திருக்கு. என்னென்னா, மாதவிடாயெல்லாம் நின்று போன பிறகு அந்த பெண்களை, தன்னுடைய மனைவிகளை அவங்க விவாகரத்து பண்ணியிருக்காங்க. இவன் எப்படா விவாகரத்து பண்ணுவான், எப்படா அவன் அவன் முன்னாடியே கல்யாணம் பண்ணலான்னு ஒரு கூட்டம் காத்திருந்து கண்மணி நாயகத்திட்ட போய், ஐயா இப்படி அவன் விவாகரத்து பண்ணிட்டானே, அவளுக்கு ஐம்பத்தஞ்சு வயசாச்சு, மாதவிடாயெல்லாம் நின்று போச்சே, எப்படி நான் அவளை கல்யாணம் கல்யாணம் பண்ணிக்கிறது, எத்தனை நாள் ஆகும், எத்தனை மாதம் ஆகும்னு கேட்க, அப்போ கண்மணி நாயகம் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். யார்? அல்லாஹ் சொன்னதா, கேப்ரியல் சொன்னதா, அடித்து விட்டாப்புல மூணு மாதம் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னாப்புல. அப்புறம் திடீர்னு பார்த்தா மாதவிடாயே அனுபவிக்காத சின்ன குழந்தைகளெல்லாம் கல்யாணம் பண்ணி அப்புறம் அவங்கள உடனே பிடிக்கல அப்படின்னு விவாகரத்து பண்ணுறதெல்லாம் வழக்கம். எப்படா அவன் விவாகரத்து பண்ணுவான்னு காத்திருந்து அப்போ அந்த சின்ன பிள்ளைகளை போய் கேட்டிருக்காங்க, ஐயா இந்த பொண்ணு மாதவிடாயே அனுபவிச்சது கிடையாது, எத்தனை மாதம் கழிச்சு கல்யாணம் பண்ணலான்னு கே கேட்டிருக்காங்க. அப்போ கண்மணி நாயகம் அதுக்கும் மூணு மாதம்னு சொல்லியிருக்காப்புல. என்ன இது ஒரே திரித்துவமாக சொல்லியிருக்காப்புல, என்னன்னு தெரியல. சரி, அதுக்கப்புறம் ஐயா இப்படி அவன் கல்யாணம் பண்ணி அவன் பொண்டாட்டி வந்து இப்படி க ஆறு மாதமாக இருக்குது, இப்போ திடீர்னு அவன் வந்து என்ன செஞ்சிட்டான், விவாகரத்து பண்ணிட்டான், எப்போ எத்தனை மாதம் கழிச்சு நான் கல்யாணம் பண்ணணும்னு கேட்டிருக்காங்க. அப்போ அதே போல் கண்மணி நாயகம் அதே போல் சொல்லியிருக்காப்புல, அதுக்கெல்லாம் மூணு மாதம் கிடையாது, டெலிவரி வரைக்கும் பொறுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இப்படி தான் கர்ப்பிணிகளையும் விவாகரத்து பண்ணுறது, ஐம்பத்தஞ்சு அறுபது வயசான பெண்களையும் விவாகரத்து பண்ணுறது, சின்ன குழந்தைகளையெல்லாம் கல்யாணம் பண்ணி விவாகரத்து பண்ணுறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் அந்த காலத்தில் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ இதை போய் கேட்டால் அதெல்லாம் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதுயா அப்படின்னு ஒரு அடித்து விடுறது. அதுக்கப்புறம் கேட்டால் அந்த எங்கள் அல்லாவின் சட்டம்லாம் எல்லா காலத்துக்கும் பொருந்தும் அப்படின்னு வேற சொல்கிறது. என்னதான் சொல்ல வராங்கன்னு தெரியல. இப்படி தான் கண்மணி நாயகம் தன்னுடைய மனசில் உள்ளதெல்லாம் அடித்து விட்டு அல்லாஹ் சொன்னார், கேப்ரியல் கேப்ரியல் சொன்னா அப்படின்னு அடித்து விட்டுருக்காப்புல. இது ஆயிரத்தி நானூறு வருஷமாக பின்பற்றி வருகிற இந்த புண்ணியவான்கள் இப்போ உலகம் முழுவதும் பயங்கரமான போராட்டத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னையா போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக. பாலஸ்தீனிய ஆவி சாதாரணமான ஆவி கிடையாது, அது கொடூரமான ஆவி. இது அந்த ஆபிரகாம் காலத்தில் எப்போ யூத உருவானானோ, எப்போ இஸ்ரவேல் உருவாச்சோ அப்போவே அந்த பாலஸ்தீனிய ஆவி ஒரு தேசம் அதெல்லாம் உருவாச்சு. அப்போ அப்போயிலேருந்து இது வரைக்கும் அவங்க இந்த இயேசு கிறிஸ்து வர்ற வரைக்குமே இவங்க இந்த யூதர்களை சும்மா விட போகிறது கிடையாது, கிறிஸ்தவர்களை சும்மா விட போகிறது கிடையாது. அதுதான் இந்த ஆவியினுடைய கிரியை. இதுதான் தாவீதின் காலத்துக்கு முன்னாடியே எப்பேற்பட்ட ஆவி உடையவங்களாக இருந்திருக்கிறாங்க அந்த பாலஸ்தீனியர்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். விசேஷமாக அவங்களுடைய தெய்வங்கள் என்னென்ன, எப்படி எப்படியெல்லாம் தெய்வங்களை உண்டு பண்ணாங்க, கடைசியில் அந்த தெய்வங்களை எல்லாம் அழிஞ்சு அதுக்கப்புறம் எப்படி ஒரே தெய்வம் ஆக்குனாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். விசேஷமாக அது என்னென்ன தெய்வங்கள், எப்பேற்பட்ட தெய்வங்கள், அதுதான் அதிசயம். விசித்திரமான க மனித உணர்ச்சிகளுக்கு அப்பாற்பட்ட தெய்வங்களை எல்லாம் இவங்க உண்டு பண்ணியிருக்காங்க. அந்த அந்த தெய்வங்களை குறித்து நம்ம படிக்க தெரிய அறிந்து கொள்ள வேண்டியது, அந்த கலாச்சாரத்தை குறித்து அறிஞ்சு கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இப்போ நேராக நம்ம என்ன செய்வோம், அந்த புண்ணியவான்கள் செய்த அந்த புண்ணியத்தை பார்க்கறதுக்காக நேராக போவோம். ஏன்னா வேதாகமத்தில் தான் அவங்களுடைய வரலாறுலாம் எழுதப்பட்டிருக்கு. இது ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் அஞ்சாவது அதிகாரத்திலேருந்து நம்ம பார்க்க போகிறோம். அப்போது இந்த பாலஸ்தீனியர்கள்லாம் இஸ்ரவேலினுடைய பிரதான சத்துருக்கள். இந்த பாலஸ்தீனர்களுடைய தெய்வம் என்ன அப்படின்னா அந்த பாகால். பாகால் தான் பிரதான தெய்வம். அந்த பாகாலை அவங்க வந்து வணங்குவாங்க, அதுக்கு முன்னாடி முட்டி போடுவாங்க. அது முட்டி போட்டு அதுக்கடுத்து அது முத்தம் கொடுப்பாங்க. இது ரெண்டு தான் அவங்களுடைய பிரதான ஆராதனை. ஒன்று பாகாலுக்கு முன்பாடி முன்னாடி முழங்கால் படிக்கணும், அப்புறம் அதனுடைய கல்லை அது அந்த பாகாலுக்கு முன்னாடி வைத்திருக்கிற அந்த கல்லை என்ன செய்யணும்னா முத்தம் கொடுக்கணும். அப்படி முத்தம் கொடுத்தா அந்த பாகாலுக்கு அடிமை, அந்த பாகால்களை பின்பற்றுகிற மதவாதி அப்படின்னு அர்த்தம். இதுதான் அவங்களுடைய பிரதான தெய்வமாக இருந்தது, பாகால்களை வணங்குறது. இப்போ அதுக்கடுத்து இவங்க ஒரு விசித்திரமான ஒரு ஒரு தெய்வத்தை இவங்க உண்டு பண்ணாங்க. அந்த பாகால்களுக்கு எங்கெங்கே கோயில் இருக்கோ அங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு பூஜாரிகள் இருந்திருக்காங்க, குறி சொல்கிறவங்களாம் இருந்திருக்கிறாங்க. அவங்க இந்த பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக என்னென்னலாம் செய்யலாம். அந்த காலத்திலேயே இப்போ விசேஷமாக பாகாலுடைய பிரதான ஒரு திருவிழா என்னென்னா குழந்தைகளை பலி கொடுக்கறது. அந்த குழந்தைகளை பலி கொடுக்கறது தான் அவங்களுடைய பிரதான ஒரு வருஷம் வருஷம் நடக்கிற திருவிழா. அந்த குழந்தைகளை அவங்க பலி கொடுப்பாங்க அந்த பாகால் அப்படிங்கிற தெய்வத்துக்கு. அது காலகாலமாக பின்பற்றிட்டு வந்தாங்க. இப்போவும் அதை வித்தியாசமான முறையில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அதான் வேற ஒன்றும் கிடையாது. சரி, இப்போ இந்த பாலஸ்தீனியர்கள் எப்படி ஒரு புதுவித தெய்வத்தை உண்டு பண்ணாங்க, அதுக்கு என்னென்ன சம்பவிச்சது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். எப்பப்பெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்கிறாங்களோ அப்பப்பெல்லாம் ஆண்டவர் என்ன செய்வார்னா அப்பா பெலிஸ்தர்களை ஏவி விடுவார். அவங்க வந்து இந்த இஸ்ரவேலர்களை போட்டு அட்டி அடின்னு அடிப்பாங்க. அந்த நேரத்தில் யுத்தத்துக்கு வருவாங்க, அடிப்பாங்க. இப்போ அடி வாங்கிட்டு என்னடா கடவுள் நம்மளை காப்பாற்றலையே அப்படின்னு புலம்புவாங்க. அப்புறம் கடைசியில் போய் தன்னுடைய என்ன என்ன பாவம் செஞ்சோம், ஏது தப்பு செஞ்சோம் அப்படின்னு போய் அறிக்கை செஞ்சு போய் விழுந்து கத்து கதறி தீர்க்கதரிசியை தேடி போவாங்க. அப்புறம் தீர்க்கதரிசி அவனுக்கு அவங்களுக்கு நல்ல வழியை காமிச்சு அப்புறம் கடவுள்கிட்ட போய் மன்றாடுவாப்புல. அப்புறம் கடவுள் என்ன செய்வார்னா திரும்ப அந்த பாலஸ்தீனியருடைய கைக்கு அவங்கள விடுதலையாக்குவார். எப்பப்பெல்லாம் இவங்க பாவம் செய்வாங்களோ அப்பப்பெல்லாம் இந்த பாலஸ்தீனியர்கள் வந்து யுத்தம் செய்கிறது அது தொடர்ந்த ஒரு கதையாகவே இருந்தது. இப்போ கூட இந்த பாலஸ்தீனியர்கள் இஸ்ரவேலுக்குள்ளே வந்ததுக்கு காரணம் இருக்கோ என்னமோ தெரியல, சரி இருந்துட்டு போகுது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சம்பவங்கள் நடந்திருக்கு. இஸ்ரவேல் ஜனங்கள் எப்பப்பெல்லாம் பாவம் செய்வாங்களோ அப்பெல்லாம் இந்த பாலஸ்தீனியர்கள் வந்து இவங்களை அடியோ அடி அடிக்கிறது வழக்கம், யுத்தம் செய்கிறது வழக்கம். கடவுள் அவங்கள அதுக்கப்புறம் விடுதலையாக்குறது வழக்கம். இப்படி வழக்கமாக இருந்தது. இந்த சாமுவேலின் காலத்தில் தாவீதுக்கு முன்னாடி இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமாக விபச்சார பாவத்தில் இருந்தாங்க. அப்போ அந்த பாவம் செய்யும் பொழுது திடீர்னு பாலஸ்தீனியர்கள் யுத்தத்துக்கு வந்திருக்காங்க. யுத்தத்துக்கு வந்தவர் இவங்க தைரியமாக கடவுள் நம்ம கூட இருப்பாருன்னு சொல்லி போக, அங்கே போனால் அவங்க அடி அடின்னு அடிக்க, அப்புறம் அங்கேருந்து திரும்பி வந்து இவங்க என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா, கடவுள் இஸ்ரவேல் ஜனங்களோட கொடுத்த உடன்படிக்கை அந்த பத்து கட்டளைகள் இருந்த ஒரு பெட்டி, அந்த பெட்டியை இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா யுத்தத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. ஏன்னு கேட்டால் இது கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி, இது இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து மற்ற எந்த ஜாதிகளும் பிடிக்க முடியாதபடி கடவுள் அதை பாதுகாப்பார், அதனால நமக்கும் ஜெயம் கிடைக்கும் அப்படின்னு நம்பி அந்த உடன்படிக்கை பெட்டியை யுத்தத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. ஆனால் பாலஸ்தீனியர்கள் என்ன செஞ்சாங்க, அந்த உடன்படிக்கை பெட்டியை பிடிச்சிட்டாங்க. உடன்படிக்கை பெட்டியை பிடிச்சு இஸ்ரவேல் ஜனத்தை அடி அடின்னு அடிக்க, அப்போ இது ஒன்று சாமுவேல் அஞ்சாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து எழுதப்பட்டிருக்கு. அப்போ பாலஸ்தீனியர்கள் அந்த கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை, அந்த பத்து கட்டளைகள் அடங்கிய உடன்படிக்கை பெட்டியை பிடிச்சு எபினேசரிலிருந்து அஸ்தோத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. அஸ்தோத்து அப்படின்னா நமக்கு தெரியும், அந்த பாலஸ்தீனத்தில் அஞ்சு பட்டணங்கள் இருக்குது. இந்த காசா, காசு, அஸ்தோத்து, அஸ்தோத்து, இது இது ம இது மட்டும்தான் பாலஸ்தீனம். அந்த பெட்டியை பிடிச்சி இவங்க எங்கே கொண்டு போனாங்கன்னா அஸ்தோத்தில் நேராக தாகோன் அப்படிங்கிற அவங்க கோயில் இருக்குது, அந்த கோயிலில் கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க. அந்த விக்கிரக கோயிலில் கொண்டு போய் வச்சுட்டாங்க. அங்கே வச்ச பிறகு பயங்கர சந்தோஷத்தோட அவங்க போய் தூங்கியிருக்காங்க. ஆஹா, பார்த்தீங்களா, இஸ்ரவேல் தேவனுடைய பெட்டியவே நாங்கள் பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த கோயிலில் கொண்டு போய் வச்சுருக்காங்க. எதுக்காக அந்த கோயிலில் கொண்டு போய் வச்சுருக்காங்க அப்படின்னா, தன்னுடைய தெய்வம் தான் பெரிய தெய்வம், இஸ்ரவேலின் தேவனுக்கு முன்பாக பெரிய தெய்வம் அப்படின்னு காமிக்கிறதுக்காக கொண்டு போய் வச்சுருக்காங்க. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு வந்து பார்த்தா அந்த தாகோன் அப்படிங்கிற அந்த சிலை கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்னாடி விழுந்து கிடக்கு. அப்போ அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, அந்த தாகோனை திரும்ப கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்து அந்த நாளில் அவங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ தெரியாமல் விழுந்துருச்சு போல இருக்கு அப்படின்னு நினச்சிருந்துருக்காங்க. அவ்வளோதான். அந்த நாளில் பயங்கர சந்தோஷம், இஸ்ரவேல் ஜனத்தை ஜெயிச்சு விட்டோம் அப்படின்னு. அதுக்கடுத்து அடுத்த நாள் காலையில் அந்த கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க பூஜை செய்யறதுக்காக. வந்தால் அந்த தாகோன் அப்படிங்கிற அந்த பெரிய சிலை அந்த உடன்படிக்கை பெட்டிக்கு முன்னாடி விழுந்து கையை காலெல்லாம் ஒட்டஞ்சி உடம்பு மட்டும்தான் இருக்கு, தலையெல்லாம் செதறி போய் கிடந்திருக்கு. இதை பார்த்தது இவங்களுக்கு அதிர்ச்சி தாங்க முடியலை. நேத்தான் விழுந்து முகங்கப்புறம் விழுந்து கிடந்துச்சு, நம்ம எடுத்து நிறுத்துனா இன்னைக்கு என்னடா திரும்ப விழுந்து கிடக்கு, கை காலெல்லாம் அடிச்சு உடஞ்சி கிடக்க, நீ என்ன செய்யறது அப்படின்னு அந்த நாளில் என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா, அந்த பூஜாரிகள்லாம் அந்த கோயிலில் போய் இனிமேல் நாங்கள் வந்து தாகோனுக்கு இந்த கோயிலில் வாசப்படி நாங்கள் மிதிக்க மாட்டோம் அப்படின்னு என்கிட்ட பயங்கர அவமானமாக போச்சு அப்படின்னு போயிட்டாங்க. அப்போ தான் அந்த அஸ்தோத்து ஊரில் ஒரு பயங்கரமான ஒரு கொடூரமான வியாதி வருது. என்ன வியாதி அப்படின்னா மூல வியாதி. இந்த மூல வியாதிங்கிறது இந்த ஆசன வாயிலிருந்து ஒரு பயங்கரமான ஒரு பெரிய கட்டியாக வரும். அது இப்போ அதில் பயங்கரமாக சீல் வடியும், அது பயங்கரமாக எரியுமா, தாங்க முடியாதான். கூகுளில் பார்க்கும்பொழுது அப்படித்தான் சொல்லிருந்துச்சு. அது பயங்கரமாக எரியுமா, அது கட்டி கட்டியாக வருமா, அது எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி ஷேப்பில் இருக்குமா. அது அது வளர்ந்து இப்படி இந்த ஷேப்பில் பெருசாக வளருமா. அது கிட்டத்தட்ட ஒரு கிலோ ரெண்டு கிலோ வளர்ந்துருமா. வலி தாங்க முடியாதான், எரியுமா, அது அதுலேருந்து சீல் வடியுமா, ரத்தம் வடியுமா, அவங்க க கக்கூஸ் போக முடியாதான், ஒன்றும் செய்ய முடியாதான், சாப்பிட முடியாதான். இந்த மாதிரியான ஒரு கொடூரமான ஒரு ஆனால் பைல்ஸுங்கிறத கட்டி இப்படி தான் ஆசன வாயில் வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்படி தான் இருக்குது. இந்த சூழ்நிலையில் இவங்களுக்கு பயங்கரமான அந்த மூல வியாதி இவங்களுக்கு உண்டாயிருச்சு. இந்த நேரத்தில் இப்போ இவங்களுக்கு பயம் வந்துருச்சு. என்னடா இது, முத நாள் என்னடானா நம்முடைய தாகோன் அந்த பெட்டிக்கு முன்னாடி விழுந்து கிடந்தாப்புல, ரெண்டாவது நாள் என்னடானா நம்ம எடுத்து நிறுத்தி வச்சோம், ரெண்டாவது நாள் என்னடானா கை கால்லாம் உடஞ்சி தலையெல்லாம் செதறி விழுந்து கிடந்தாப்புல, என்னடா இது அநியாயமாக இருக்கே அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்க வேலையில் திடீர்னு நமக்கு ஊரில் உள்ளவனுக்கெல்லாம் மூல வியாதி வந்திருக்கே, இது என்ன இது, அப்போ இந்த பெட்டினால தான் நமக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்னு அப்போ தான் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு. அப்போ ஒருத்தன் ஒருத்தன் என்ன செஞ்சுருக்காங்க, இதனால தான் நமக்கு பிரச்சனைன்னு சொல்லி இவங்க அந்த பாலஸ்தீன தேசத்தில் இருக்கிற அந்த ஹனியா, அந்த சின்னவர் சின்னவர் சின்வாரு, அப்புறம் அப்போ இருந்திருப்பார் போல இருக்கு, இந்த மாதிரியான நசருல்லாம் இருந்திருப்பார் போல இருக்கு. அப்போ இவங்களெல்லாம் கூப்பிட்டுருக்காங்க. ஏன்னு கேட்டால் ஒவ்வொரு பட்டணத்துக்கும் ஒவ்வொரு அதிபதிகள் இருந்திருக்காங்க. அந்த பட்டணத்தை சு இருக்கிற எல்லா பட்டணத்துலையும் இந்த பெட்டியை தூக்கிட்டு போவோம் வாங்க அப்படின்னு அந்த பெட்டியை தூக்கிக்கிட்டு அங்கேருந்து காத்துக்கு போயிருக்காங்க. அஸ்தோத்துல இருந்து இவங்க காத்துக்கு போயிருக்காங்க. அங்கே போனால் அந்த காத்து பட்டணத்தில் போனால் அங்கே போனதும் அங்கே உள்ள சிறியவர் சின்ன பிள்ளையிலேருந்து வயசான ஆள் வரைக்கும் பயங்கரமான மூல வியாதி அவங்களுக்கு வந்துருச்சு. திடீர்னு எந்திரிச்சு பார்த்தா ஆசன வாயில கட்டி கட்டியாக வந்துக்கிட்டு இருக்கு, அது வளர்ந்துக்கிட்டு இருக்கு. என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியல, தாங்க முடியாத வலி வேதனை, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை மூல வியாதி அவங்களுக்கு உண்டாயிருச்சு. இதையெல்லாம் அந்த மற்ற சுற்று சுற்று பட்டணத்துல எல்லாம் உள்ளவங்க எல்லாம் பார்த்துருக்காங்க, என்னடா இது இப்படி அதிசயமாக நடக்குது அப்படின்னு சொ சொன்ன நேரத்தில் இவங்க இந்த பெட்டியை தூக்கிக்கிட்டு நேராக எங்கே போயிருக்காங்க அப்படின்னா எக்ரோனுக்கு போயிருக்காங்க. அப்போ எக்ரோனில் போனதுமே அங்கே போன ஜனங்கள் எல்லாம், ஐயோ இந்த பெட்டியை இங்கேயே இங்கேயாண்டா தூக்கிட்டு வந்தீங்க, ஏன்டா காற்றுல உள்ளவங்களுக்கெல்லாம் அங்கே அந்த மூல வியாதி வந்துருச்சு, அஸ்தோத்தில் உள்ளவனுக்கெல்லாம் மூல வியாதி வந்துச்சு அந்த பெட்டி இருந்ததுனால இப்போ எக்ரோனுக்கு கொண்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு அவங்க கூக்குரலிட்டு இருக்காங்க, கத்திருக்காங்க, பயங்கரமாக கத்திருக்காங்க. அப்போ அந்த பாலஸ்தீனத்தில் உள்ளவங்க எல்லாம் என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா, அந்த அதிபதியெல்லாம் கூப்பிட்டுருக்காங்க. அந்த அஞ்சு பட்டணத்தில் உள்ள அதிபதிகளை எல்லாம் கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டு, ஐயா எப்படியாவது இந்த பெட்டியை அங்கிட்டு கொண்டு போய் விட்டுருங்க, இல்லை அப்படின்னா நம்மளாம் செத்து போயிடுவோம் அப்படின்னு. ஏன்னு கேட்டால் மூல வியாதினால எல்லாம் செத்துக்கிட்டு இருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமாக. குடும்பத்தில் அஞ்சு பேர் இருந்தால் அதில் மூணு பேருக்கு மூல வியாதி, இதில் ரெண்டு பேர் செத்து போயிடுறாங்க வேற. இப்படி கொடூரமாக அங்கே சம்பவிச்சுக்கிட்டு இருந்திருக்கு. அப்போது அந்த மூல வியாதியினால் அந்த பட்டணத்தில் இருக்கிற ஜனங்கள் எல்லாருமே வலி வேதனை தாங்க முடியாமல், எரிச்சல் தாங்க முடியாமல், ஏன்னு கேட்டால் அதில் சீலும் ரத்தமும் வடியும் பொழுது அதை பஞ்சாமரமாக அதை போட்டு ஆற்றுனாலும் அது காற்று விசிறி விட்டாலும் அது அங்கனையெல்லாம் அடங்காது, அது வளர்ந்துக்கிட்டு இருக்கு, இவங்களால தாங்க முடியல. வலி வான பரியந்தம், அதுதான் விஷயம், வான பரியந்தம் இவங்க கூக்குரலிட்டு இருக்காங்க, கத்திருக்காங்க. வான பரியந்தம் வான பரியந்தம் இவங்க சிலையில செய்வாங்க, கடைசியில் வான பரியந்தம் கத்துவாங்க. இதுதான் அவங்களுடைய பரிதாபமான நிலைமை. ஒவ்வொரு பட்டணத்திற்கும் ஒவ்வொரு தே தேவி வச்சுருந்துருக்காங்க, தேவதை வச்சுருந்துருக்காங்க. எல்லாம் ஒரே அங்கே தலாக் பண்ணுமா என்னன்னு தெரியல, அதுக்கெல்லாம் ஒருத்தர் ஒன்றுக்குள்ளே ஒன்று தலாக் பண்ணுமா என்னன்னு தெரியல. சரி போயிட்டு போகுது, தலா என்ன இந்த சட்டத்தை கொடுத்துட வேண்டியதுதான், தலாக் பண்ணால் என்ன பிரச்சனை. இப்போ அப்படியே பயங்கரமாக கத்திருக்காங்க. அதுக்கடுத்து இந்த பெட்டி கிட்டத்தட்ட பாலஸ்தீனத்தில் ஏழு மாதம் இருந்திருக்கு. ஏழு மாதத்தில் கிட்டத்தட்ட நாற்பதாயிரமா அறுபத்தி ரெண்டாயிரம் அறுபத்தஞ்சாயிரம் பேர் அப்போயே இறந்து போயிட்டாங்க, இறந்து போயிருக்காங்களாம். அதான் பரிதாபமான நிலைமை. அதுக்கப்புறம் இப்போ தான் இந்த பாலஸ்தீனியர்கள் என்ன செஞ்சுருக்காங்க, கண்மணி நாயகத்துக்கு முன்னாடி உள்ள காலம் இது. அப்போது அவங்க வந்து அதிகமாக பாகால்களையும் தாகோன்களையும் அஸ்து அஸ்துரோத்து அப்படின்னு நிறைய தேவி தேவதைகளெல்லாம் வணங்கி வந்தவங்க. பூஜா பூஜாரிகளையும் குறி சொல்கிறவங்களையும் கூப்பிட்ருக்காங்க. அப்போ ஏழு மாதம் ஆச்சு, ஒரு வழி ஆயிருச்சு, எல்லாம் பட்டணமே நாசமாக போச்சு, பாலஸ்தீனமே நாசமாக போச்சு. இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியல, ஏதாவது வழி சொல்லுங்க, இந்த பெட்டியை இங்கேருந்து எப்படியாவது அங்கே அனுப்பிச்சி விடுங்க, என்ன செய்யலாம் ஏது செய்யலாம்னு ஏழு மாதம் கழித்து கேட்டிருக்காங்க. ஏழு மாதம் கழித்து ஒரு வழி ஆயிட்டாங்க. அப்போ இந்த பூஜாரிங்க ஒரு புது விதமான ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க, ஒரு வெளிப்பாடை சொல்லியிருக்காங்க. வகி அவங்களுக்கு எங்கேருந்து வகி வந்துச்சுன்னு தெரில. பாலஸ்தீனியர்கள் அங்கே இருந்த பூஜாரிகளுக்கும் அப்போ இருந்த அந்த குறி சொல்கிறவங்களுக்கும் அவங்க என்ன சொல்யூஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இஸ்ரவேலின் தேவனுடைய பெட்டியை நீங்கள் அனுப்பினால் அதை வெறுமையாய் நீங்கள் அனுப்பாமல் குற்ற நிவாரண காணிக்கையை, அப்போ நீங்கள் தப்பு செஞ்சிட்டீங்க, அதனால உங்கள் உங்கள் பாட்டுக்கு அதை எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அந்த உடன்படிக்கை பெட்டியை, இப்போ சும்மா அனுப்ப முடியாது, அதனால நீங்கள் குற்ற நிவாரண பலியை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ உங்கள் வியாதியெல்லாம் குணமாகும், எதனால இது சம்பவிச்சது அப்படிங்கிற ஏதாவது விடை கிடைக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ அதுக்கு கேட்டிருக்காங்க, குற்ற நிவாரண காணிக்கையாக நாங்கள் என்னத்தை செலுத்த வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன குற்ற நிவாரண காணிக்கைன்னா என்னன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியலையே, இது என்னத்தை நாங்கள் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதை வேணாலும் கொடுக்கலாமியா அப்படின்னு. அப்போ தான் அவங்க சொல்லியிருக்காங்க, உங்கள் எல்லாருக்கும் ஒரே வாதை உண்டானபடியால் பெலிஸ்தியரின் அதிபதிகளின் லக்கத்திற்கு சரியாக விசேஷமாக மூல வியாதியின் சாயலானபடி, நல்லா கவனிக்கணும், மூல வியாதியினுடைய சாயலானபடி செய்த ஐந்து பொன் சுரூபங்கள், மூல வியாதி எப்படி இருக்குமோ அது போலவே அஞ்சு பொன்னால செய்யப்பட்ட மூல வியாதியின் சுரூபத்தை அதை நீங்கள் செய்யணும். அதுக்கடுத்து பொன்னால் செய்த ஐந்து சுண்டலிகளும் நீங்கள் செலுத்தணும். அப்போது பாலஸ்தீனத்தில் அஞ்சு பட்டணங்கள் இருந்திருக்கு. இந்த அஞ்சு பட்டணங்களுக்கு அஞ்சு அதிபதிகள் இருந்திருக்கிறாங்க, அஞ்சு விசேஷமான கடவுள்கள் இருந்திருக்கிறாங்க, தெய்வங்கள் இருந்திருக்கிறாங்க. இப்போது அதுக்கு சரியாக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, மூல வியாதியின் சுரூபத்தில் நீங்கள் பொன்னால் தங்கத்தினால அந்த சுரூபத்தை செய்யணும். செஞ்சுட்டு அதோடு கூட அஞ்சு சுண்டலிகளை அந்த பொண்ணுனாலேயே நீங்கள் செஞ்சு அந்த தங்கத்தினாலேயே செஞ்சு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா குற்ற நிவாரண பலியாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்னையா, மூலவியாதி வந்துச்சான், அதனால அந்த மூலவியாதியினுடைய சுரூபத்தை செஞ்சு அதை காணிக்க கொடுக்கணுமா. ரெண்டாவது இது போதாது அப்படின்னு சுண்டலிகள், அந்த சுண்டலிகள் விஷயத்தை இவங்க சொல்கிறாங்க. என்னன்னு கேட்டால், ஆகையால் உங்கள் மூலவியாதியின் சாயலான சுரூபங்களையும் உங்கள் தேசத்தை கெடுத்து போட்ட சுண்டலிகளின் சாயலான சுரூபங்களையும் நீங்கள் உண்டு பண்ணி இஸ்ரவேலின் தேவனுக்கு மகிமையை செலுத்துங்கள் அப்படின்னு அந்த பாலஸ்தீன பூஜாரிகளும் அந்த அஸ்தோத்து அஸ்தரோத்து இருக்க தாகோனுடைய கோயிலில் இருக்க எல்லா பூஜாரிகளும் குறி சொல்கிறோம். அங்கே இப்போவும் இருக்கிறாங்க நிறைய பேர். இப்போ அந்த புண்ணிய மதத்தில் இருக்காங்களா என்னன்னு தெரில, மற்ற நிறைய இடங்களில் குறி சொல்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அப்போது அந்த விக்கிரக கோயிலில் இருந்த பாலஸ்தீன விக்கிரக கோயிலில் இரு இருக்கும்போது பூஜாரிகள் இருந்திருக்கிறாங்க, குறி சொல்ல இருந்திருக்கிறாங்க, மந்திரவாதிகள் இருந்திருக்கிறாங்க, எல்லா விதமான பில்லி சூனியங்கள் ஏவல் செய்கிறவங்க எல்லாமே இருந்திருக்கிறாங்க. அதுதான் அவங்களுக்கு வேலை. அப்போது இவங்க எதுக்காக இந்த சுண்டலிகளை வந்து பொண்ணால் செஞ்சு அந்த மூலவியாதியின் சுரூபத்தோட சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சுண்டலிகள் தான் உங்களுடைய தேசத்தை கெடுத்து போட்டுச்சு அப்படின்னு. ஏன்னு கேட்டால், இந்த எலிகள் வந்து இவங்க வேலையும் இல்லாமல் வெட்டியும் இல்லாமல் இருந்திருப்பாங்க போல, எங்கே பார்த்தாலும் ஒரே கூக்குரலும் சண்டையும், எங்கே பார்த்தாலும் ஒரே ஆப்ரேஷனுமா இருந்திருக்கு. ஏன்னு கேட்டால் மூலவியாதி வளர வளர அது ஒரு கிலோ ரெண்டு கிலோவா ஆகி தொங்க, அதை டாக்டர்கள் வந்து வெட்டி எடுத்து கொண்டு போய் குப்பையில் போட, எங்கே பார்த்தாலும் எலிகள் வந்து இது அதை வீட்டை சுற்றி கிடந்திருக்கு அந்த வாடையில், அந்த பைல்ஸ் வாடையும் எங்கே பார்த்தாலும் பைல்ஸ் வாடை வேற. அப்போ சுண்டலிகள்லாம் பெருத்து போய் வீடுகளை எல்லாம் தோண்டி ஒரு வழியாக்கி வச்சிருக்கு. அதனால தேசமே ஒரு வழி ஆயிருச்சு. ஒரு பக்கம் மூலவியாதி, இன்னொரு பக்கம் சுண்டலினால பயங்கரமான பிரச்சனை. அப்போ அப்போ தான் முத முத இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த சுண்டலிகளை தெய்வமாக்குறாங்க. யாரு? இந்த பூஜாரிகள். ஒருவேளை உங்கள் மேலும் உங்கள் தேவர்கள் மேலும் உங்கள் தேசத்தின் மேலும் இறங்கி இருக்கிற அகவ இஸ்ரவேலின் தேவனாகிய பரிசுத்தருடைய கை உங்களை விட்டு விலகும் அப்படின்னு அந்த குறி சொல்றவங்களும் அந்த பூஜாரிகளும் சொல்லியிருக்காங்க. அப்போ உங்கள் தேசத்து மேலேயும் உங்கள் தேசத்தில் இருக்கிற தேவர்கள் அந்த விக்கிரகங்கள் மேலேயும் அப்புறம் உங்கள் மேலேயும் இருக்கிற அந்த கடவுளுடைய கோபம் தனியெல்லாம் தணிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஒரு எச்சரிப்போட சேர்த்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த எகிப்தியரும் பார்வோனும் தங்கள் இருதயத்தை கடினப்படுத்தினது போல நீங்களும் உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தி, ஏழு மாசமா ஏற்கனவே கடினமாக இருந்திருக்காங்க. அப்பதான் பூஜாரிகள்லாம் சொல்லியிருக்காங்க, மரியாதையா அந்த எகிப்து பார்வோன் வந்து அந்த மோசே ஜனங்களை அனுப்பிச்சு விடுன்னு சொல்லும் பொழுது அனுப்பிச்சு விடாம இருதயத்தை கடினப்படுத்தினான். கடைசியில எகிப்து அழிஞ்சு நாசமா போச்சு. அதனால உங்களுடைய தேசமும் இப்படி நாசமா போயிடாம இருக்கிறதுக்காக நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு அந்த பாலஸ்தீனர்களுக்கு அந்த பூஜாரிகள் அந்த குறி சொல்றவங்க நல்லபடியா அவங்க வகி வந்திருக்கும் போல இருக்கு, அதனால சொல்லியிருக்காங்க. அப்போ அது போக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போதும் நீங்கள் புது வண்டி புது வண்டியில அது வரைக்கும் புதுசாக ஒரு வண்டி செய்யணும். அதுல நுகமே பூட்டாத ரெண்டு கறவை பசுக்களை, பால் கொடுக்குற பசுக்களை பிடிக்கணும். பிடிச்சி அது தோலில் வச்சு நீங்கள் என்ன செய்யணும், அதை அந்த இது அது வழியாக அனுப்பிச்சி விடணும். இது எங்கே எங்கே போகுதோ போகட்டும், அந்த பெட்டியை கொண்டுட்டு எங்கே போகுதோ போகட்டும் அப்படின்னு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் இவங்க என்ன செஞ்சுருக்காங்க, கடவுளுடைய பெட்டியை எடுத்து அந்த உடன்படிக்கை பெட்டியை எடுத்து அதை ஒரு புது வண்டி செய்து அதில் பொன்னால் செய்யப்பட்ட மூல வியாதியின் சுரூபத்தையும் சுண்டலிகளையும் செஞ்சு அதுக்கு பக்கத்தில் ஒரு சிறிய பெட்டியை வச்சு அதை அனுப்பிச்சி விட்டுருக்குறாங்க. அப்போது இந்த சுண்டலிகள்லாம் இப்படி தான் இருந்திருக்கு. <laughs> இதுதான் சுண்டலி, இதுதான் இது சுண்டலியாக இருந்தது. அப்புறம் பெருச்சலியாக மாறும், பெருச்சலியாக மாறி ஒரு ஒரு வழியாகும். அப்போ இது வந்து பைல்ஸு பைல்ஸு கட்டி இது எத்தனை கிலோன்னு தெரில. இது வந்து பா நான் வந்து அது கொடூரமாக இருந்துச்சு, நான் தான் அதை சரி பண்ணி அது நல்லா மருந்தெல்லாம் தடவி பத்திரமா வச்சுருக்கேன். இப்போ இவங்க என்ன செஞ்சுருக்காங்க, இந்த ரூபத்தில் இருக்கிற இந்த மூலவியாதியின் சுரூபத்தையும் இந்த சுண்டலியையும் என்ன செஞ்சுருக்காங்க, பொன்னால் செஞ்சு நீங்கள் அனுப்பிடணும். இதைத்தான் இவங்க கொஞ்சம் காலம் கழிச்சு இதை மூல கடவுள், மூல வியாதியின் கடவுள் அப்படின்னு சொல்லி வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மூல வியாதிக்கு இவங்க என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, கொஞ்சம் காலம் கழிச்சு தலை, கை, வயிறு, வால், கால், க இதெல்லாம் வச்சு சுண்டலியை பக்கத்தில் வச்சு மூல வியாதியின் கடவுள் எங்கள் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு கடவுளாவே உருவாக்கி விட்டாங்க இந்த பாலஸ்தீனியர்கள். இப்படிதான் புது புது கடவுள்கள் உருவாகிறது. எகிப்துலையும் இப்படிதான், எங்க பார்த்தாலும் கடவுளா இருக்கும். எல்லா வியாதிக்கும் கடவுள், எல்லா மரத்துக்கும் கடவுள், எல்லா மலைகளுக்கும் கடவுள், எல்லா பட்டணங்களுக்கும் கடவுள், எல்லா தண்ணி குளத்துக்கும் ஏரி ஒன்றையும் விட மாட்டாங்க, எல்லாத்துக்கும் பேர் வச்சு அதை கடவுளாக்கி அப்படிதான் இவங்க எகிப்துல வாழ்ந்தாங்க. அதே போலதான் இந்த பாலஸ்தீனியர்களும். அது பக்கம் பக்கம் தான், ஒரு ரொம்ப வித்தியாசம்லாம் இல்லை. இவங்க இப்போ திடீர்னு ஒரு புது கடவுளை உண்டு பண்ணாங்க. அது என்னன்னா மூலவியாதியின் கடவுள். அதோட சுண்டெலியும் சேர்த்து அப்புறம் அதுக்கு விதவிதமான மனித உருவம், அப்புறம் மிருகங்களுடைய உருவம்லாம் கொடுத்து வித்தியாச வித்தியாசமான முறையில எல்லாம் இவங்க சுண்டெலியும் அந்த மூலவியாதியின் கடை கடவுளையும் மூலவியாதியையும் கடவுளாக்கி தெய்வமாக்கி வழிபட தொடங்கிட்டாங்க. அப்போ கிட்டத்தட்ட அந்த காலத்துலேருந்தே இந்த மூலவியாதியின் கடவுளை வழிபட ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் கூட இதை வணங்க ஆரம்பிச்சாங்க. தங்களுக்கு மூலவியாதி வரக்கூடாது அப்படின்னு நம்புனாங்க. அந்த அளவுக்கு கதையெல்லாம் கட்டிட்டாங்க. இப்போ இதுதான் இவங்கெல்லாம் ஒரு புது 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 கதையெல்லாம் கட்டி அதை கடவுளாக்கி தெய்வமாக்கி ஒவ்வொரு ஊருக்கும் கொண்டு போகுது. ஊர் ஊர்லாம் ஊர் ஊராக வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த மூலவியாதியின் சொரூபத்தையும் இந்த சுண்டலியும் வச்சு தெய்வமாக வணங்க ஆரம்பிச்சிருக்காங்க. கண்மணி நாயகம் வர்ற வரைக்கும் தான் இவங்க வணங்கியிருக்காங்க. அந்த கண்மணி நாயகம் வந்து தான் அதுக்கப்புறம் என்ன செஞ்சிட்டாப்புல, அந்த காபாவை சுற்றி ஒரு முந்நூற்றி அறுபது பாலஸ்தீனியத்துலேருந்து கொண்டு வரப்பட்ட இது பாபிலோன்லேருந்து கொண்டு வரப்பட்ட அந்த விக்கிரகங்கள்லாம் இருந்திருக்கு. அப்போ கண்மணி நாயகம் அதில் ஒரு விக்கிரகம் தான் இந்த மூலவியாதி கடவுள் சுண்டலியும். அது உட்காந்துருக்கும். இதுக்கு முன்னாடி அந்த சுண்டலியை வச்சுருப்பாங்க. அஞ்சு சுண்டலின்னு நினைக்கிறேன். அஞ்சு சுண்டலி அஞ்சு மூலவியாதி சுரூபத்தை வச்சு வணங்கிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் மூலவியாதியிலேருந்து எங்களுக்கு விடுதலை கொடுக்கும் அப்படின்னு நம்பி வணங்கியிருக்காங்க. அதுக்கடுத்து இந்த மூலவியாதியின் கடவுளை எல்லாம் கண்மணி நாயகம் வந்து எல்லாத்தையும் நொறுக்கி போட்டாப்புல. ஆனால் அப்போ ஒரு லிங்க ஷேப்பில் ஒரு கல் இருந்திருக்கு, வித்தியாசமான கல். அதை பார்த்தா பளபளன்னு இருந்திருக்கு. அப்போவே இது இதில் ஏதோ ஒரு மந்திரமோ ஏதோ சக்தியோ இருந்திருக்கோ என்னமோ, என்ன வகி வந்துச்சோ என்னமோ தெரியல. அதை நைஸாக எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சுருந்தாப்புல. அப்புறம் எடுத்துகிட்டு அங்கேருந்து வீட்டில் இருந்தது கடைசியில் காபாவில் கொண்டு போய் வச்சுட்டாப்புல. அதைத்தான் இந்த புண்ணியவான்கள் எல்லாம் வருஷம் வருஷம் போய் தொட்டு கும்பிட்டு முத்தம் கொடுத்துட்டு வருவாங்க. இதே போல் கல்லுகள் தான் பாகாலுக்கு முன்னாடியும் வச்சுருப்பாங்க. அங்கேயும் எல்லா விதமான தெய்வங்களும் குட்டி குட்டி தெய்வங்கள் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதே போல் இந்த கல் கல் கல்லுகளையும் வச்சுருந்தாங்க. அப்போ தான் அவங்க வந்து பாகால்களை காலில் விழுந்து தொட்டு கும்பிட்டுட்டு அந்த கல்லுகளுக்கு முத்தம் கொடுத்துட்டு வர்றது வழக்கம். அதே பேட்டர்னை தான் மூ மூவாயிரம் வருஷம் கழிச்சும் இன்னமும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த காபாவில் போகிறது, முழங்கால் படிகிறது, அதுக்கடுத்து அந்த கண்மணி நாயகம் வச்ச கல்லை முத்தம் கொடுத்துட்டு வர்றது. கடைசியில் நாங்கள் ஒரே அல்லாவை தான் வணங்குறோம் அப்படிம்பாங்க. அப்போ அந்த சுண்டலிகளையும் அந்த மூலவியாதியின் சுரூபத்தை எடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த வண்டியில் வச்சு அனுப்பிச்சி விடுங்க, அது நேராக பெட்சிமேசுக்கு போனால் இது வந்து கடவுள் நமக்கு கொடுத்த தண்டனை, இஸ்ரவேலின் தேவன் நமக்கு கொடுத்த தண்டனை அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை அந்த கறவை பசுகள் இது வரைக்கும் பழகாத, வண்டியை நுகமே பூட்டாத அந்த கறவை பசுகள் வந்து எங்கேயாவது போச்சு அப்படின்னா இது யதார்த்தமாக நம்ம தேசத்தில் நடந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதே போல் அவங்க புது வண்டி செஞ்சு அந்த வண்டியை எடுத்து உடன்படிக்கை பெட்டியவும் அதில் வச்சு அப்படியே அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அந்த பசுக்கள், அதான் விஷயமே, அந்த பசுக்கள் பெட்சிமேசுக்கு போகிற வழியிலே செவ்வையாய் போய் அந்த பசுக்கள் இதுவரைக்கும் வண்டியே நுகமே பூட்டப்படாத ஒரு ரெண்டு கறவை பசுக்கள், பால் கொடுத்துட்டு இருந்த ரெண்டு கறவை பசுக்கள் அந்த வண்டியை அந்த உடன்படிக்கை பெட்டியை சுமந்துக்கிட்டு நேராக பெட்சிமேசுக்கு எல்லைக்கு போயிருக்கு. அங்கே போனதும் அது வரைக்கும் அந்த எல்லை வரைக்கும் போனவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, அடாடாடாடா, இது வந்து கடவுள் இஸ்ரவேலின் தேவனாகிய பரிசுத்தர் செய்த கொடுத்த தண்டனை தான் அப்படின்னு அப்பதான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ இந்த பெ பெலிஸ்தனுடைய அதிபதிகள்லாம் அந்த மாடு பின்னாடியே போயிருக்காங்க. அந்த கறவை மாடு எங்கே போகுதோ அங்கே போயிருக்கிறாங்க. அப்போது அந்த அதிபதிகளும் இவைகளை கண்டு அன்றைய தினம் போயிட்டு அப்புறம் திரும்ப எக்ரோனுக்கு திரும்பி இருக்காங்க. அந்த பொன் சொரூபங்களை எந்தெந்த தேசத்துக்கு எந்தெந்த பட்டணத்துக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அஸ்தோத்துக்காக ஒன்று, காசாவுக்காக ஒன்று, அஸ்கலோனுக்காக ஒன்று, காத்துக்காக ஒன்று, எக்ரோனுக்காக ஒன்று. இதுதான் இந்த அஞ்சு பட்டணம் தான் பாலஸ்தீனம். பாலஸ்தீனம் அப்படிங்கிறது இந்த அஞ்சு பட்டணங்கள் தான். இப்படி தான் பாலஸ்தீனத்தில் முகமதுக்கு முன்னாடி இந்த மூல வியாதியை தெய்வமாகவும் சுண்டலியை தெய்வமாகவும் அவங்க வணங்கிட்டு வந்தாங்க. கடைசியில் கண்மணி நாயகம் அதையெல்லாம் தூக்கி கொண்டு போய் போட்டுட்டு ஒரு கல்லை காபா மூலையில் கொண்டு போய் வச்சுட்டாப்புல. இதுதான் இந்த பாலஸ்தீன சுண்டலி வரலாறும் மூலவியாதியின் வரலாறும். இது தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். இப்போ அந்த மூலவியாதியின் சுரூபத்தையும் அந்த சுண்டலியையும் அந்த தெய்வங்களையெல்லாம் எங்கே கொண்டு போனாங்கன்னு தெரில, எந்த நாட்டுக்காரங்க அதை வணங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரில.